வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தகவல் தொழில்நுட்பத்தை வந்து வலுப்படுத்தினா தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஆனால் அவர் வந்து வலுப்படுத்த வேண்டியதை தகவல் தொழில்நுட்பத்தை தாண்டி சார்பு அணிகளை தான் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. சார்பு அணிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. எம்ஜிஆர் மன்றம், அம்மா ஜெயலலிதா பேரவை, அப்புறமா இளைஞர் அணி, மகளிர் அணி, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 18 சார்பு அணிகள் இருக்குது. இந்த அணிகளை வந்து வலுப்படுத்தணும். இந்த அணிகள் தான் அதிமுக வெற்றி பெறதுக்கான முதற்கட்டமான ஆயத்த பணிகளை செயல்படக்கூடியது இந்த அணிகள் தான். இந்த அணிகளை வலுப்படுத்தாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த அணிகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக யாருமே இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அணிகளை, சார்பு அணிகளை வலுப்படுத்த வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அதை வலுப்படுத்தாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறார். காரணம் என்னென்னா, சார்பு அணிகளில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்தந்த பகுதி, தொகுதி, மாவட்ட செயலர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அப்படி சார்பு அணியில் யாரையாவது மாற்றணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மாற்ற விட்றதில்ல. அவங்க வந்து மாவட்ட செயலாளருக்கு ஆதரவாளர் இருக்காங்க. அதை மீறி இவர் மாற்றினார் அப்படின்னா மாவட்ட செயலாளரோட கோபத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஆளாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிர்பந்தத்துக்கு போகிறார். அதனால என்ன செய்றாரு, எதுக்கு தேவையில்லாமல் நம்ம மாவட்ட செயலாளர்கிட்ட பகைச்சிக்கிட்டு சார்பு அணி செயல்படுது செயல்படலை அப்படியே விடு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறார். இப்போ சார்பு அணியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாமே என்ன இருக்கிறாங்க, டென்ஷனாக வராங்க. எங்களுக்கு யார் இப்போ செயலாளர்னே தெரியல, நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியல, எங்களுக்கு யாருமே வந்து கூப்பிட்றதும் இல்லை, உத்தரவு போடுறதும் இல்லை, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கோபத்தில் அவங்களும் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துட்டையும் எல்லா மாவட்டத்திலையும் நிர்வாகிகளை வர சொல்லி கேட்டாங்க. கேட்டும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சார்பணியில் வந்து யாருமே சரியாக செயல்படலை, சார்பணியில் யார் இருக்கிறான்னு தெரியல. அது இல்லாமல் சார்பணிகளுக்காரங்களை எல்லாத்தையும் எதிர்கட்சி விலைக்கு வாங்கிருச்சு, அவங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பார்த்தார். இவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கவே முடியல. எடப்பாடி பழனிசாமி பயப்படுறார். நடவடிக்கை எடுத்தோம்னா சீனியர்கள் மாவட்ட செயலராக இருக்காங்க, அவங்க எல்லாருமே நமக்கு எதிராக திரும்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 18 சார்பணிகள் இருக்குது. இதில் யார் செயலாளராக இருக்கிறா அப்படிங்கிறதே யாருக்குமே தெரியல. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எம்ஜிஆர் மன்றம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு சார்பணி. அந்த எம்ஜிஆர் மன்றத்தில் யார் இப்போ இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தான் இருக்கிறார். அவர் பொன்னையனால் செயல்பட முடியுமா? அவருக்கு வயசாயிருச்சு, அவரால் ஒன்றுமே செயல்பட முடியல. சரி, ஒரு வேறு ஆளை மாற்றி விட வேண்டியது தானே, செயல்படக்கூடிய ஒரு நபராக ஒருத்தரை கொண்டு போய் மாற்றி விட்டா கண்டிப்பாக அவர் செயல்படுவார். ஆனால் இளைஞர்களை கொண்டு வந்து கொடுக்கணும், இளைஞர்களை வந்து அதிமுகவில் அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர் இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை பொன்னையனை தூக்கிட்டு ஒரு இளைஞரை கொண்டு போய் எம்ஜிஆர் அணிக்கு ஒரு செயலாளராக போட்டால் கட்சியை அந்த சார்பணியை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அவரால் செய்ய முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா பொன்னையனை வந்து நம்ம செயலாளர் பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக அந்த மனுஷன் சும்மா இருக்க மாட்டார். யாருக்காவது வேணும்னே ஃபோனை போட்டு பேசி எடப்பாடி பழனிசாமி டம்மி தாங்க, அவர்கிட்ட எல்லாம் எம்எல்ஏவே கிடையாது, வேலுமணி தான் கட்சியில் மிகப்பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வேறு எதையாவது பேசி ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி பொன்னையனை தூக்குறதுக்கு யோசிக்கிறார். சரி, இதை தாண்டி அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக யோசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா அதிமுகவில் மகளிர் அணி. மகளிர் அணி எடப்பாடி மதுரையில் மாநாடு போட்ட போது கூட அவ்வளோ பெருசாக மகளிர் அணியில் யாருமே வரல. அது ஒரு விமர்சனமே ஆச்சு. மகளிர் அணின்னு ஒன்று அதிமுகவில் இப்போ இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. சரி, அந்த மகளிர் அணியோட செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வளர்மதி, முன்னாள் அமைச்சர் வளர்மதி, சென்னையில் இருக்காங்கல்ல அவங்க தான். மூக்கு கொஞ்சம் புடப்பாக இருக்குங்களா அவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியல, யாருக்குமே ஒன்றுமே புரியல. அவங்க மகளிர் அணியை என்ன வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. ஆனால் இணை செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. மதுராந்தகம் எம்எல்ஏ வந்து மரகதம் குமரவேல் இருக்காங்க, அது ராமநாதபுரத்தில் வந்து கிருத்திகா இருக்கிறாங்க, அதே போல் சங்கரன் கோயிலில் ராஜலட்சுமி முன்னாள் எம்எல்ஏ அவங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இணை செயலாளராக இருக்கிறாங்க. இவங்க என்ன ஏதாவது நம்ம செயல்படலாம், மகளிர் அணி அமைப்பு சார்பாக நம்ம ஏதாவது பண்ணுவோம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சாலும் வளர்மதி இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி ஏதாவது சொன்னார்னா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, திமுகவுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள் மகளிர் அணி சார்பாக அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உத்தரவு போட்ட பிறகு வளர்மதி தலைமையில் வந்து சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 1000 பேருக்குள்ளே தாங்க வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அம்மா இருந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் இருந்திருக்குமா? மகளிர் அணி ஆர்ப்பாட்டம் பண்ணுனா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துலேருந்தும் ஆர்ப்பாட்டம் கொதிச்சு கொந்தளிச்சு பண்ணியிருப்பாங்க, பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சார்பு அணி சார்பாக பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் சார்பு அணிகள் தான். அதிமுக வெற்றி பெறுறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சார்பணிகள் இருக்குது. 2026 இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறாரு. 10% இளைஞர்கள் வாக்கு நிறையா போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு அப்படிங்கிறது அவருடைய வேதனையாக இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இளைஞர் அணியில் ஆள் இல்லை, இளம்பெண் இளைஞர்கள் பாசறை இருக்குது, மாணவர் அணி இருக்குது. இதுலெல்லாம் வந்து இப்போ செயலாளர்கள் யாருன்னே தெரியல, யார் இருக்கிறாங்கன்னு தெரியல, இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் அந்தந்த மாவட்ட செயலர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறனால அவங்கெல்லாம் யாருமே செயல்படுறதில்ல. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சார்பணியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகள் பெருசாக வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது. அவங்க வந்து மாவட்டத்தை நம்பி இருக்கிறாங்க, இல்லை தலைமையை நம்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு கொடுக்கணும். அப்படியே காசு இருக்கிறவங்க எதுக்காக இது செலவு பண்ணிக்கிட்டு ஒன்றுமே கிடையாது, இதில் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சமயம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா இருக்கும்போதெல்லாம் மருத்துவ அணி, வர்த்தக அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, இலக்கிய அணி, விவசாய அணி அப்படி இப்படின்னு நிறையா இருக்கும். மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்போ இலங்கையை வந்து கைது பண்ணிட்டு போகிறாங்க, மீனவர்களை வந்து இலங்கை இராணுவம் கைது பண்ணிட்டு போகுது அப்படின்னா மீனவர் அணி சார்பாக பார்த்திங்கன்னா சென்னை ஃபுல்லாக போஸ்ட் ஓட்டுவாங்க. அவங்கெல்லாம் யார் யார் என்ன இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒரு போராட்டம் நடத்துவாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. திமுக அரசு அதுக்கு ஒரு கண்டனம் போடுவாங்க, மத்திய அரசுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, இப்படிலாம் நிறைய பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த சார்பு அணி மூலமாக தான் அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடிஞ்சது. அந்த மாதிரி சூழ்நிலையில் சார்பு அணி அப்படிங்கிற ஒரு விஷயமே இப்போது அதிமுகவில் இருக்கா அப்படிங்கிற மாதிரியே தெரியல. அதே போல் பார்த்திங்கன்னா அதிமுகவில் அண்ணா தொழிற்சங்கம்னு ஒன்று இருக்குது. அவங்கனால ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகு எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? அண்ணா தொழிற்சங்கம்லாம் பட்டு வீக்காக போச்சு. அண்ணா தொழிற்சங்கம்லாம் நினச்சி பார்த்தாலே பயங்கரமான ஒரு இதாக இருக்கும். அதே போல் வந்து இப்போ பாஜகவோட கூட்டணியை முறிச்சிட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். சிறுபான்மை மக்கள் ஓட்டை கவர்றதுக்கு தான் பாஜகவோட கூட்டணியை விட்டு விலகிட்டார். சரி, சிறுபான்மையினர் பிரிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ அவங்களுக்கு நிர்வாகிகளை போட்டிருக்காங்க. அவங்க இது வரைக்குமே நிர்வாகிகள்லாம் நியமித்த பிறகு இது வரைக்கும் அவங்க ஒரு ஆலோசனை கூட்டம் கூட போடலை. சிறுபான்மையினர் பிரிவில் இருக்கிறவங்க ஒரு ஆலோசனை கூட்டம் கூட போடாமல் அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க, பதவி வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அம்மா பேரவை செயலாளர் யார் தெரியுமா? உதயகுமார் தான். அவரெல்லாம் என்ன பண்ணுறாரு? எங்கேயாவது எந்த மாவட்டத்திலாவது அம்மா பேரவை சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு நலத்திட்ட உதவிகள் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுறாரா உதயகுமார்? எதுவுமே பண்ணுறதே கிடையாது. மதுரையில் மட்டும் சில நிகழ்ச்சிகளை அம்மா பேரவை மூலமாக நடத்துவார். அதை தாண்டி மதுரையை தாண்டி அவர் வேறு எங்கேயும் பெருசாக பண்ணுறது கிடையாது. பண்ணவும் மாட்டார், பண்ணவும் தெரியாது அவருக்கு. வேறு எங்கே போனாலும் அம்மா பேரவையில் இருக்கிற உறுப்பினர்கள் யாருப்பா இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். அந்த மாதிரினால வந்து இவரும் வந்து பெருசாக வந்து பேசிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சார்பணி மாநில செயலர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு தன்னிச்சையாக செயல்படுற அளவுக்கு பொருளாதார பலம் இல்லை அப்படிங்கிறதான் முதல்ல வந்து சார்பணி சார்பாக சொல்லப்படுற ஒரு விஷயம். வீக்காக இருக்கிறாங்க, பொருளாதார ரீதியாக வீக்காக இருக்காங்க. இப்போ அம்மா காலகட்டத்திலேயோ எம்ஜிஆர் காலகட்டத்திலையோ இது மாதிரி சார்பணியில் மாநில செயலர்களோ யாரோ ஒருத்தங்க பொருளாதார ரீதியாக வீக்காக இருக்கிறாங்க, அவங்களால கட்சியை வந்து வழி நடத்த முடியல, ஆனால் கட்சிக்கு விசுவாசியாக இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து செலவு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க, இல்லை செலவுக்கு பணத்தை கொடுப்பாங்க, பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சார்பணியில் இருக்கிற மாவட்ட செயலர்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பணம் கையில் இல்லை, அதுதான் அவங்களுடைய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் புதியவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான முயற்சி எடப்பாடி பழனிசாமி எடுக்கலை. அப்படி எடுத்தால் கிட்டத்தட்ட ஒரு 2000 20,000 பேருக்கு வந்து பொறுப்புகளை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா 18 சார்பு அணிகள் இருக்குது. இதில் பொறுப்பை நியமிச்சோம்னா ஒரு 20,000 பேருக்கு பொறுப்பு போடலாம். அந்த 20,000 பேருக்கு பொறுப்பு போடணும்னா யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அந்தந்த மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில் இருக்குது. மாவட்ட செயலாளரை தாண்டி எடப்பாடி பழனிசாமினால எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தார் அப்படின்னா மாவட்ட செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி பயங்கரமாக பயந்துட்டு இருக்காரு. சார்பு அணிகளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நிர்வாகிகள் எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் நீங்கள் மாவட்ட செயலர்களை கட்டுப்படுத்துங்க, சார்பு அணியில் இருக்கிறவங்கள முக்கியமான நபர்களை, இளைஞர்களை, யங்ஸ்டரை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்கிறாங்க. எங்கே அவரால் என்ன பண்ண முடியும்? ஒருவேளை அவர் வந்து மாவட்ட செயலர்கள்ட்ட, எப்பா சார்பு அணியில் ஆளை மாற்றலாம்னு நினைக்கிறேன், நீ தான் மாவட்ட செயலர், நீயே இருந்துக்க, மாவட்ட செயலராக இருந்துக்க, நான் வந்து சார்பு அணியில் இருக்கிறவங்களாம் சில பேரை மாற்றணும்னு நினைக்கிறேன், ஏன்னா கட்சியை வந்து 2026 நம்ம ஜெயிச்சாகணும், அதனால் சார்பு அணியில் இருக்கிற மாவட்ட செயலர்களெல்லாம் மாற்றலாம்யா அப்படின்னு சொல்லி பேசினார் அப்படின்னா, சார்பணியில் இருக்கிற செயலாளரை மாற்றலாம், நீங்கள் பொதுச் செயலாளராகி நீங்கள் என்ன பண்ணீங்க, இல்லை நீங்கள் என்ன கிழிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்குது. அதனால் சார்பணிகள் மீது கவனம் செலுத்துகிறத எடப்பாடி பழனிசாமி தள்ளி வைக்கிறாரு. தள்ளி வைக்கிறது ஒரு சரியான ஒரு நகர்வு கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும், போகணும், வரணும் அப்படின்னம்னா ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும். ஐடி விங்கை பலப்படுத்துகிறனால, ஐடி விங்கினால் வந்து திமுக கொடுக்குற, திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காட்டி நாங்கள் ஐடி விங்க மூலமாக மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகும்னா அதெல்லாம் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் வந்து திமுகவும் அவங்களும் IT wing வச்சுருக்காங்கல்ல, பாஜக ஐடி விங்கினால தான் வளர்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லி கேபி முனுசாமி பேசுகிறது மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. பலப்படுத்துங்க, சார்பு அணியை பலப்படுத்துங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பூத்தில் கூட அதிமுகவுக்கு ஆள் இல்லாமல் போச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குது, நிறையா நடந்திருக்கு. ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறீங்க ஒவ்வொரு ஏரியாவிலெல்லாம், அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறி போச்சு. இப்போ இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. சார்பணியை பலப்படுத்த வேண்டியது எடப்பாடியோட வேலை. ஆனால் எடப்பாடினால் அது செய்ய முடியாது. எடப்பாடி அப்படி செய்யணும்னு நினச்சாருன்னா அவர் பொதுச் செயலாளராக இருக்க முடியாது. பொதுக்குழுவை கூட்டிடுவாங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிடுவாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி எதை பற்றியுமே கவலைப்படல. 2027 ஜெயிக்கணுங்கிற மட்டும் என்ன இருக்குது, ஆனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான். சார்பணியெல்லாம் பலப்படுத்தாமல் அதிமுக வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் சொல்லிட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.